விடச்சிறிது காலேஜ் ஹாஸ்டல் ரூமோட ஜன்னல் வழியா ஆகாஷ் வெளிய பாத்துட்டு இருந்தான். வெளிய மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனா அவன் மனசுக்குள்ள ஒரு புயலே அடிச்சிட்டு இருந்துச்சு. இன்ஜினியரிங் மூணாவது வருஷம். ஆனா ஒரு நாள் கூட அவனுக்கு அது புடிச்சு பண்ண மாதிரி தெரியல. அப்பா அம்மாவோட கனவுக்காகத்தான் இங்க இருக்கோம்னு அவனுக்கு நல்லா தெரியும். ஆனா இது அவனோட கனவு இல்லையே. அன்னைக்கு ராத்திரி ஒரு வழியா தைரியத்தை வரவழைச்சு அப்பா கிட்ட போன்ல பேசினான். அப்பா, நான் காலேஜை விட்டு நிக்க போறேன். அந்த பக்கம் சில நொடிகள் அமைதி. அப்புறம் அப்பாவோட குரல். அதுல கோவத்தை விட கவலையும் ஏமாற்றமும் தான் அதிகமா இருந்துச்சு. என்னடா சொல்ற? நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு படிப்பு தாண்டா ஒரே ஆயுதம். எவ்வளவு சொல்லியும் அவங்க கேட்கல. சொந்தக்காரங்க எல்லாரும் திட்டினாங்க. படிப்பு வரலன்னா இப்படித்தான் ஏதாவது சாக்கு சொல்லுவானுங்கன்னு பேசுனாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு தன்னோட கொஞ்ச நஞ்ச சேமிப்போட சென்னைக்கு கிளம்பிட்டான் ஆகாஷ். சென்னையில வாழ்க்கை அவ்வளோ சுலபமா இல்ல. தங்குறதுக்கு ஒரு சின்ன ரூம், செலவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு காஃபி ஷாப்ல வேலைக்கு சேர்ந்தான். காலேஜ்ல படிச்சவன் இப்ப காஃபி போடுறத பார்த்து அவனுக்கே சில சமயம் அசிங்கமா இருக்கும். ஆனா அந்த அவமானத்தை விட பசி பெருசா இருந்துச்சு. அந்த காஃபி ஷாப்ல தான் அவனுக்கு அந்த ஐடியா வந்துச்சு. நிறைய சின்ன சின்ன ஹோம் பேக்கர்ஸ், வீட்ல இருந்தே பிசினஸ் பண்றவங்க அவங்களோட பொருட்களை டெலிவரி பண்ற ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பெரிய டெலிவரி கம்பெனிஸ் இவங்கள கண்டுக்கல. ஆகாஷ் யோசிச்சான், இவங்களுக்குன்னு தனியா ஒரு டெலிவரி சர்வீஸ் ஆரம்பிச்சா என்ன? முதல்ல தன்னோட பைக்ல டெலிவரி பண்ண ஆரம்பிச்சான். கொஞ்சம் கொஞ்சமா அவன மாதிரி சில பசங்களை சேர்த்துக்கிட்டான். ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு அது மூலமா ஆர்டர்ஸ் எடுத்தான். ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு நாளைக்கு 10 ஆர்டர் வரதே பெரிய விஷயமா இருந்துச்சு. வர்ற காசு பெட்ரோலுக்கே சரியா போயிடும். பல நாள் ராத்திரி அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம படுத்திருக்கான். ஆனா அவன் நம்பிக்கையே விடல. அவனோட நேர்மையும் சரியான நேரத்துல டெலிவரி பண்றதும் நிறைய பேருக்கு பிடிச்சு போச்சு. சின்ன சின்ன பிசினஸ் பண்றவங்க வாய் வழியா அவனை பத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்க. மெதுவா அவனோட சின்ன வாட்ஸ்அப் குரூப் ஒரு சின்ன ஆபீஸா மாறுச்சு. ஒரு சிம்பிளான வெப்சைட் உருவாக்குனான். அடுத்த 2 வருஷத்துல அவனோட கம்பெனி விரைவு டெலிவரி சென்னையில ஒரு முக்கியமான பேரா மாறுச்சு. 100க்கும் மேற்பட்ட டெலிவரி பார்ட்னர்ஸ், ஆயிரக்கணக்கான சின்ன பிசினஸ் ஓனர்ஸ் அவனோட கஸ்டமர்ஸ் ஆனாங்க. ஒரு நாள் ஒரு பெரிய லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனில இருந்து அவனுக்கு கால் வந்துச்சு. அவனோட கம்பெனிய வாங்கிக்க விரும்புறதா சொன்னாங்க. அவங்க சொன்ன தொகை ஆகாஷால நம்பவே முடியல, பல கோடிகள். அன்னைக்கு ராத்திரி தன்னோட புது அபார்ட்மெண்டோட பால்கனில நின்னுட்டு இருந்தான் ஆகாஷ். கையில அந்த அக்ரிமெண்ட் பேப்பர். அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. இது ஆனந்த கண்ணீர். காலேஜை விட்டு நின்னப்போ எல்லாரும் சிரிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அவன் ஒரு மில்லியனர்.
சட்டுன்னு ஃபோன் அடிச்சுது. அப்பா தான். டே ஆகாஷ், டிவியில உன்னோட இன்டர்வியூ பார்த்தேன், ரொம்ப பெருமையா இருந்துச்சுடா. அந்த வார்த்தைகளை கேட்கறதுக்காக தான் இத்தனை வருஷம் அவன் காத்துட்டு இருந்தான். பணம் முக்கியம்தான், ஆனா அந்த பணத்தை விட ஒரு தோத்து போனவன்னு முத்திர குத்தப்பட்டவன் ஜெயிச்சு காட்டின அந்த உணர்வு இருந்துச்சேன்னு, அதுதான் அவனுக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அவனோட பயணம் அங்க முடியல, அது அங்கதான் ஆரம்பிச்சது. விடச்சிறுது விட பெரிது.